Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயதிமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய திதி காலை ஏழு இருபத்தி நாலு வரை துவிதியை திருதி, பின்பு திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று இருபத்தாறு வரை கேட்டை நட்சத்திரம், பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை காலம் ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் ஏழு முப்பது மணிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, நாள் மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் இருந்த சந்திர பகவான் நகர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு செல்வது என்பது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான், பதினோராம் இடத்தில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் தனக்காரகனாக குரு பகவான் எல்லாம் சேர்ந்து நீண்ட நாட்களாக நடைபெறாத சுகமான நிகழ்வுகள் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போதான் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம். அதே சமயத்தில் குரு அஸ்தமன தோஷத்தில் தான் இருக்கிறார். இன்னும் சில நாட்களில் குரு அஸ்தமன தோஷம் விலகி நேரடி பலன்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் மேஷராசிக்காரர்கள் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் அற்புதமான நாளாக, பல அற்புத நிகழ்வுகள் நடைபெறும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு நகரக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை தந்தாலும் மிகப்பெரிய வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஜென்மத்தில் குரு பகவான் இருந்து பார்வை பலனை வழங்கி கொண்டு இருக்கிறார். பார்வை பலனாக செவ்வாயை பார்க்கிறார், புதனை பார்க்கிறார், சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். இப்படியாக பல லாபங்களை வழங்கி காத்திருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி வரை இருந்து நிலைப்புத்தன்மையான வேலை, நினைப்புத்தன்மையான சில பல விஷயங்களை நடத்தி காட்டி கொண்டிருக்கிறார். கஷ்டங்களே இருந்தாலும் இந்த சுகமான கஷ்டம் படியேறி போனா தான் இறைவனை சேவிக்க முடியும். அதே போல இந்த கஷ்டங்களை அனுபவித்தா தான் மிக முக்கியமான வீடு கட்டுறது, நிலம் வாங்குவது, இடம் வாங்குவது, வேலை கிடைப்பது, திருமணம் பண்ணுவது, இப்படி வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நடத்தி காட்டுற இடத்துல சனீஸ்வர பகவான் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் துரோகிகளை அடையாளம் காணக்கூடிய இன்றைய நாளில் துரோகத்தை வீழ்த்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் சர்வேஸ்வரர். கும்பகோணம் அருகே திருபுவனையில் அருள்பாலிக்கக்கூடிய சர்வேஸ்வரர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். ரெண்டு நாட்களாக உறவுகளோடு இருந்த சண்டைகள்லாம் விலக போது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது, உறவுகளோடு இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி மிக நீண்ட நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனை யோகம் அமைய போது, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் வரப்போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போகுது, சின்ன சின்னதாக வம்பு வழக்குகள்லாம் தீரப்போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உறவு கூட வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா யோகசனி காலத்தில் இருக்கீங்க. இந்த யோகசனி காலத்தில் இருக்கும்போது பல்வேறு லாபங்களை வழங்குவார். இந்த நல்ல நாளில் சிதம்பரம் பரங்கிப்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய பாபாஜி மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பாபாஜி அருளால் மகான்கள் யோகம் கிடைத்து குரு விரய செலவானது குறைந்து சுப செலவாக மாறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கடகராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஆறாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். குரு பகவான் கொடுக்கக்கூடிய பதினோராம் இடத்து யோகத்தை அஷ்டமத்து சனியாக சனீஸ்வர பகவான் முழுமையாக கிடைக்க விடாமல் செய்வார். இருந்தாலும் இன்றைய நாளில் கடன் அடைக்கக்கூடிய நாளாகவும், வட்டி கட்டக்கூடிய நாளாகவும், நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனை தீர்க்கக்கூடிய நாளாகவும், உடல் உபாதை சரி செய்யக்கூடிய நாளாகவும், வேலை விஷயமாக வேலை வாய்ப்பிற்காக சுப செலவு செய்யக்கூடிய நாளாகவும், வேலைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளணும். இந்த நல்ல நாளையில் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய, மொரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது பிரித்திங்கரா தேவி அருளால் சுப செலவு ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய இடத்துல சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் பயணம் செய்கிறார். ஐந்தாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். சில உறவுகளோடு அழுத்தமான பகை இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் மேலதிகாரிகளோடு சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உணவே விஷமாகும், கால் வலி ஏற்படும், தலைவலி ஏற்படும், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் சமயபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய மாரியம்மன் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது சமயபுரம் மாரியம்மன் அருளால் சமயத்தில் நல்ல விஷயம் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கன்னிராசிக்கு நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். நான்காம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு அழுத்தங்களை, போராட்டங்களை, அலைச்சல்களை தந்தாலும் குரு பகவான் பார்வை பலனாக வேலை விஷயமாக நல்ல செய்திகளை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் பார்வை பலத்தில் ஒரு வேலை கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் சனீஸ்வர பகவானும் இன்றைய சந்திர பகவானும் சேர்ந்து அலைச்சல்களை கொடுக்கத்தான் செய்வார். சுற்றி சுற்றி அலையிற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அதனால் நிதானமாக திட்டமிட்டு செயல்படும் போது அலைச்சல் குறையும்.
வீண் அலைச்சல் இருக்க தான் செய்யும். பார்த்து நடந்துக்கணும். இந்த நல்ல நாளில் கன்னி ராசிக்காரர்கள் ஆதி திருவரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளை மனசு நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அதன் மூலியமாக பல்வேறு லாபங்கள், பல்வேறு விஷயங்களில் நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் பயணம் செய்து குரு அஷ்டமத்து குருவாக இருந்து சில தொல்லைகளை தந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சனீஸ்வர பகவான் சாதகமாக இருந்து அவற்றையெல்லாம் சமாளித்து வரக்கூடிய திறனை வழங்குகிறார். நிலைப்புத்தன்மையான வேலை, உங்களை யாரும் துரோகம் செய்து வீழ்த்திவிட முடியாது. இந்த ஒரு அற்புதமான நாளில், அற்புதமான நேரத்தில் மண்மனை யோகம் பெறக்கூடிய இந்த அற்புதமான நாளில், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படக்கூடிய இந்த அற்புதமான நாளில் சில வருத்தம் தோய்ந்த பயணம் இருக்க தான் செய்யும். பயணத்தில் வந்து சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். ஜாக்கிரதையாக இருக்கணும். பயணத்தால் சந்தோஷம் வந்துவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோடியம்மன் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் பயணம் செய்கிறார். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை தரதான் செய்வார். இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்திலையும் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் சில நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவார். அதே சமயத்தில் தாய் வழி உறவில் சில சங்கடங்களையும் சில வருத்தங்களையும் சனீஸ்வர பகவான் இன்னும் கேந்திராதிபதி தோஷத்தில் தான் இருக்கிறார் என்பதால் இடம் மண்மனையில் பிரச்சனைகளை தரதான் செய்வார். வேலை என்பது முழுமையாக கைக்கு வராத ஒரு சூழல் தான் உருவாகும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய சூழல் உருவாக போகுது. இந்த நல்ல நாளில் விருச்சிக ராசிக்காரர்கள் சென்னை பாடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. தனுசு ராசிக்கு ஜென்மத்திலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில தலைவலிகளை, சில போராட்டங்களை, கணவன் மனைவி உறவில் சிக்கல்களை, அலுவலக ரீதியாக சில வாக்குவாதங்களை எல்லாம் கொடுக்கத்தான் செய்வார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல ராகு இருந்து சில தொல்லைகளை, வருத்தங்களை, சில உடல் உபாதைகளை கொடுக்கத்தான் செய்வார். இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் நாகர்கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய நாகநாத சுவாமி மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது நாகநாத சுவாமி அருளால் மிக சிறப்பான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மகர ராசிக்கு தொட்டது துலங்க போது, விட்டது கைகூட போது, மிகப்பெரிய வாழ்வு அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது.
கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது நீண்ட நாட்களாக வராத தொகை வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்து பல்வேறு லாபங்களை பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு ஒரு இணக்கமான போக்கை உருவாக்கி கொடுப்பார். சில வம்பு வழக்குகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனை பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய காலம். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. உடை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பல்வேறு இன்னல்களை தீர்த்து சந்தோஷத்தை பெருக்கி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலத்தில் மகர ராசிக்காரர்கள் அன்றாடம் பணிகளில் சில வளர்ச்சியான சூழல் நிலவ போது. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பச்சை வர்ண பெருமாள் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது பச்சை வர்ண பெருமாளர்களால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஜென்மத்தில் சனீஸ்வர பகவான் பயணம் செய்கிறார். நான்காம் இடத்துல குரு பகவான் பயணம் செய்து சில அலைச்சல்கள், உடல் உபாதை, வேலை பலு இதெல்லாம் கொடுத்தாலும், வேலை விஷயத்தில் அலைச்சல்களை கொடுத்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஆன்மீக பயணம், ஆன்மீகம் அது மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்தணும். நீண்ட நாட்களாக வராத தொகை வருவதற்கு, நீண்ட நாட்களாக கிடைக்காத வேலை கிடைப்பதற்கு, மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவனை மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது துன்பமான சூழலில் இன்பம் வரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். பத்தாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை சில மன வருத்தங்களை தந்தாலும் பதவி விஷயத்தில் நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் பயணம் செய்து இடமாற்றம், தொழில் மாற்றம், உறவுகளோடு சகோதர வழியில் சில சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வர முடியும். அற்புதமான காலமாக இருக்கிறது. அதே சமயத்தில் சில போராட்டங்கள் இருக்க தான் சரி செய்யும். ஏழரை சனி விரய காலம். இந்த மாதிரி சூழலை இறை வழிபாடு செய்யுங்க. நிறையா வந்து புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்க. ஏழரை சனியில் இருக்கிறதால சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் அப்படின்றதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும்போது மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் மீனராசிக்காரர்கள் மதுரை திருமோகூரில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளை மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் பெருமாளர்களால் தொட்டது தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள் வாகன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு, ரத்த அழுத்தம், அதே மாதிரி வந்து இந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த லோ பிபி உள்ளவர்கள், ரத்த அழுத்த குறைபாடு உள்ளவர்கள் அவங்களாம் மாதுளம்பழம்லாம் சாப்பிட்ணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் வம்பு வழக்கில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நல்ல நாளில் அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள், பரணி நட்சத்திரக்காரர்கள் இருவருமே ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாயகியை மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது அரங்கநாயகி அருளால் சந்திராசிரமத்தை நீங்கி பலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்றைய தைராய்டு தினம், காணாம போன குழந்தைகள் தினம். பொதுவாகவே அவர்களோட குழந்தைகள் பிறந்த உடனே அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கணும். ஆய்வு செய்துக்கிட்டு இந்த ஆய்வு செய்யும் போது ராகு பகவான் பாதகத்தில் இருக்கிறாரா, வீட்டை விட்டு பிள்ளைகள் வெளியேறக்கூடிய சூழல் இருக்கா அப்படின்னு அதை க கவனமாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி குழந்தைகளை அதிகமாக நீ திட்டும்போது வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. இன்று வந்து காணாமல் போன குழந்தைகளுடைய தினமாக இருக்கிறது. குழந்தைகளை பாதுகாப்பது என்பது நம்ம சொத்தை பாதுகாப்பதை விட சிறப்பானது. இறை வழிபாடு செய்யணும். பிரதோஷத்துக்கு பிள்ளைகளை கோயிலுக்கு அழைச்சி சொ அழைச்சிட்டு போகும்போது இந்த குழந்தைகள் தொலைந்து போகிற அந்த தோஷமானது நீங்கும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் அந்த குழந்தைகளை வந்து சும்மா கோயிலில் வந்து சும்மா விளையாண்டுட்டுருங்க, சாமி கும்பிட வேணாம், சும்மா விளையாட்டாக போனோம், உங்களுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தா அது கோயிலுக்கு கூட்டு போகிற பழக்கத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் குழந்தைங்க வந்து கோயிலுக்கு வருவாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு வர வர அந்த காணாமல் போகிற குணமானது தொலைந்து போயிடும். இன்றைய நாளில் குழந்தைகளை கோயிலுக்கு அழைத்து செல்லணும் அப்படிங்கிற இறைவன் உறுதிமொழி எடுத்து இன்றைய நாளை அனைவரும் அமைத்துக் கொள்ளும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமைய வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.